அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவம் அப்படின்ற இந்த சேனலை ஆரம்பித்து பெரிய இடைவெளி விட்டு மறுபடியும் சந்திக்கிறோம். இது எதனால் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்தில் பல வீடியோக்கள் வெளியிட்டோம். அதில் முக்கியமாக பல வீடியோக்கள் வந்து நல்லா வரவேற்பு பெற்றது. நம்ம சேனலுடைய முக்கிய நோக்கம் வந்து நம்மளுடைய சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவன்ற சமூகத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், நம்ம பூர்வீகத்தை தெரிஞ்சுக்கணும், பாரம்பரியத்தை தெரிஞ்சு சம்பிரதாயத்தை கடைப்பிடிச்சி மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கு வரமோ இல்லையோ, ரொம்ப இன்னும் இன்னும் கீழே போய் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவன்ற சமூகமே இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தத்தை நீக்கி மறுபடியும் நம்ம நிலைநாட்டணும், நம்ம சமூகம் வந்து வளரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை கூட தான் இந்த சேனலை ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி புக்கு சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ முரசுன்ற புத்தகத்தை நடத்தி அது ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்றதை நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். வெப்சைட் ஆரம்பித்தோம், அது அந்தளவு பெருசாக இது பண்ணலை. இந்த சேனலை ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஒரு 4-5 வீடியோ பதிவிட்டு பகிர்ந்துட்டு அது ஒரு சில வீடியோக்கள் ரொம்ப முக்கியமாக இடம் பெற்றது. ஆனால் தொடராது போனதுக்கு காரணம் வந்து நம்ம இந்த சமூகத்தை பற்றின ஒரு வரலாறு புக்கு வெளியிடணும் அப்படின்னு ஒரு சில பேருடைய ஒத்துழைப்பால் பெரிய ஒரு தொகுப்பு ஒன்று கிடச்சிது, வரலாற்று தொகுப்பு ஒன்று கிடச்சிது, ஆராய்ச்சி தொகுப்பு. அதை வந்து தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிடணும் அப்படின்ற ஒரு வேலையில் இறங்கியிருந்தோம். அடியன் வந்து சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ முரசுன்ற ஒரு புத்தகம் வந்து ஒரு 6-7 வருஷம் நடத்தியிருந்தனால அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் ஒரு 400 பக்கத்துக்கு மேலே உண்டான ஒரு தொகுப்பு அது. அது ஒரு பிட்டு பிட்டாக ஒரு சின்ன சின்ன தொகுப்பாக அதை கல்வெட்டு, ஆராய்ச்சி, சரித்திரம், அப்புறம் ஆச்சாரியர்களுடைய முன்னுரை, கட்டுரை, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. அதை வந்து ஒரு சீரியலாக தொகுத்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சமயம் இல்லை. ரொம்ப நேர டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் புக்கே கையில் கொடுத்தாங்க. அதனால் அது வந்து ஒரு குறுகிய காலத்தில் அது வந்து நம்மளால் அதை தொகுத்து ஒரு சுவாரஸ்யமாக கொடுக்க முடியல. அது வந்து அது கொஞ்சம் எதிர்பார்த்த அளவு புக்கு. ஆனால் விஷயங்கள் நிறைய இருந்தது, நிறைய விஷயங்கள் அதில் எக்கச்சக்கமான விஷயம். நம்ம அதை படித்தோம்னா நம்ம சரித்திரத்தை நம்ம போட்டு கொண்டாடுவோம், அந்த அளவுக்கு அந்த புக்கில் விஷயங்கள் இருக்குது. ஆனால் கொடுத்த விதம் தான் எப்போதுமே ஒரு வந்து தொகுக்கிற இதுதான் இருக்குது, எடிட்டிங்கில் தான் இருக்குது. ஒரு பிக்சர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கதை கூட மோசமாக இருக்கும், ஆனால் அதை எடிட் பண்ணி கொண்டு வந்து அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு கதை இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கதை இருக்கும், ஒருத்தர் நல்லவன் கெட்டவன் அடிச்சுப்பாங்க, கெட்டவன் தோற்று போய்டுவான், நல்லவன் வாழ்வான். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை நீக்கிட்டு நல்லா இருப்பாங்க.
வேலை தேட வேலை கிடைக்கும். இந்த மாதிரி தான் ஒரு. ஆனால் அந்த கதையை வந்து சுவாரஸ்யமாக கூட திரைக்கதை எடிட்டிங் இதுதான் அங்கே முக்கியமாக வேலை செய்யும். அது சூட்சமே அங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கொடுத்த புக்கில் விஷயம் இருந்து கூட அது தொகுத்துக்கு உண்டான நேரம், தொகுத்து தரத்துக்கு உண்டான நேரம் கிடைக்காதனால நம்ம சரியாக தொகுக்க முடியாத அந்த புக்கு வந்து பெரிய வரவேற்பு பெறலை. விழாவும் பெரிய அளவில் எடுக்கப்படலை. அதுக்கு உண்டான ஒரு நம்ம சமூகத்துக்குள்ளேயே அதுக்கு ஒரு பெரிய வரவேற்போ, ஒரு ஆவலோ, ஒரு ஆதங்கமோ யாருக்குமே பெரிய அளவில் இல்லை. யாருக்குமே சொல்லக்கூடாது, தப்பு. அது பெரிய அளவில் இல்லை. அதனால் மிஞ்சி போனால் ஒரு 300-400 பேர் தான் அதில் கலந்துக்கிட்டாங்க. ஒரு சமூகன்றதுக்கு ஒரு புக்கு, வரலாறு புக்கு வெளியிட்டதுக்கு ஒரு 300-400 பேர் தான் கலந்துக்கிட்டாங்கன்றது ஒரு ஒரு பெரிய ஒரு தோல்வி, தோல்வி இல்லை, குறைச்சல். அதை நம்ம விஷயத்தை விட்டுடுவோம். இப்போ இனிமேல் அதை அந்த புக்கு வந்தாக்கா இந்த சேனலில் அவசியம் இருக்காதுன்ற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் நான் அந்த சேனலுக்கு கொஞ்சம் பின் வாங்கிட்டேன். அதாவது ஒரு கேர் எடுத்துக்கல அதில். இப்போது சமீபமாக அதை பற்றி நான் விட்டு கூட போயிட்டேன். என்ன பண்ணுறது, நிறைய கலந்து பேசணும், நிறைய பேர் கலந்து பேசணும், மறுபடியும் புக்கு கொண்டு வரணும், வரலாறு புக்கு வந்து மாதம் மாதம் வெளியிடணும், தொகுத்து வெளியிடணும், ரெண்டாவது பாகம் விடணும், என்னென்னவோ என்னென்னவோ ஒரு பெரிய குழப்பங்கள், பெரிய மீட்டிங்கெல்லாம் வச்சோம். ஒன்றுமே அது கொண்டு வர முடியல. அது அப்படியே விட்டு போச்சு. எனக்கு மட்டும் உள்ளுக்குள்ளே ஒரு ஏதோ ஒன்று பண்ணணுன்ட்டு இருந்தது. அது சந்தர்ப்பம் கிடைக்கல. ஆனால் ஒரு மகானுபாவர் நம்ம வெளியிட்ட ஒரு பழைய வீடியோவை எடுத்து, அதாவது நம்ம கருட வம்சத்தில் வந்தவங்கன்ற ஒரு வீடியோ கொஞ்சம் நல்லாவே வரவேற்பு பெற்றிருந்தது அந்த சமயத்தில். அதை மறுபடியும் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தார் குரூப்பில். நம்மளுடைய சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவர்களை வந்து சங்கம் நடைபெறுதோ இல்லையோ, குரூப் நிறைய நடைபெறுகிறது. நிறைய குரூப்பு, நிறைய ஷேரிங்கு நிறைய இருக்குது. அதை நிறைய பொறுத்துக்கிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது அதில். ஏன்னா நிறைய வந்து அவங்க பாட்டுன்னு வாரி வழங்குவாங்க. சமூகத்துக்கு தேவையோ தேவையில்லையோ பார்க்குறதுல ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. அது இருக்கிற யூஷுவல். அது அது நம்ம எங்கேயோ அதை சொல்கிறது தப்பு. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து மறுபடியும் கொஞ்சம் வியூஸ் நிறைய கிடச்சி அகஸ்மாத்தாக பார்க்கும்போது மறுபடியும் பரவாயில்ல. அது மாதிரி ஃபோன் 2-3 ஃபோன் வந்தது. மெயினாக ஃபோன் வந்ததுக்கப்புறம் அதை நான் கவனித்தேன். அது வியூஸு கொஞ்சம் ஏறி இருந்தது, லைக்கும் நிறைய வந்து இருந்தது, கமெண்ட் வேறு கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தா மறுபடியும் எனக்கு திரும்பி பார்க்க வச்சது. மறுபடியும் அதை எடுத்து பண்ணக்கூடாது, விஷயங்களும் கையில் இருக்குது, அதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆவலில் மறுபடியும் அதை துவக்கியிருக்கேன். நடுப்புற நம்ம திருவள்ளூர் சங்கம் வந்து அவங்களும் ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து அழைச்சிருந்த பேரில் போய் வீடியோ எடுத்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன். ஏற்கனவே நம்ம ஸ்ரீரங்கத்துலேயும் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்ரீரங்க விஷயம் ஷேர் பண்ணி நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் யாரும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா மறு அதுக்கு இந்த சேனல்லேயே அதுக்கு ஒரு தனியாக பகுதி வச்சு நிறைய விஷயங்கள் வந்து வெளியிடலான்ற ஒரு எண்ணமும் இருக்குது. அது கொடுத்தா அதுவும் பண்ணலாம்.
சைமல்டேனியஸாக இந்த வரலாறு பற்றி வெளியிடுறதுக்கு மறுபடியும் முனைஞ்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் தான், நம்ம தான், நீங்கள் தான் இல்லை, நம்ம தான் வந்து மறுபடியும் அதை ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். மெயினாக கமெண்ட் கொடுக்கணும். மெயினாக கமெண்ட் கொடுத்தா தான் அதை வந்து நம்ம திருத்தி, சரி இவ்வளோ பேர் இதை பார்த்துருக்காங்க, இதுக்கு கேர் எடுத்திருக்காங்க. நம்ம ஒரு விஷயத்தை கேர் எடுக்கணும்னால அதை வந்து கமெண்ட் பண்ணாதான் கேர் எடுத்துருக்கணும்னு அர்த்தம், கவனிச்சிருக்கணும்னு அர்த்தம். ஸோ பார்த்து தள்ளிட்டு போகிறதுல ஒன்றுமே இல்லை, அவங்க எண்ணமே வெளிப்படாது. எல்லோரும் பார்ப்பாங்க, 1000 பேர் கூட பார்த்தா கூட அதில் கமெண்ட் பண்ணால் தான் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இது ஒரு கேர் எடுத்திருக்காங்க தெரியும். அது மாதிரி நம்ம ஏதோ ஒரு விஷயம் கிடையாது, நம்ம சமூகத்தை பற்றின விஷயம் இது. நிறைய செஞ்சு நாங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இதை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி ஏதோ ஒரு நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இது ஏன் இப்படி போட்டிங்க, அதை எப்படி போட்டிங்க, இது மாதிரி போட வேண்டாம், அது மாதிரி போட வேண்டாம் அப்படின்ற ஒரு கமெண்ட்டை பண்ணுங்கள். சரி நல்லா இருக்குன்னா சொல்லுங்களேன், நல்லது அப்படின்னு ஒரு கமெண்ட்டு, நல்லா இல்லை அப்படி ஒரு கமெண்ட்டு. பெருசாக ஒன்றும் சொல்ல முடியலனா கூட அது மாதிரி சின்ன சின்ன கமெண்ட்டாவது கொடுத்தீங்கன்னா சரி பரவாயில்ல, நம்ம ஒரு பார்த்துருக்காங்கன்ற ஒரு வெறும் வியூ வச்சு நம்ம இத்தனை பார்த்துருக்காங்க கருத்து சொல்லலைன்னா நம்மளுக்கு தெரியாது. அதை நீங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நம்ம சமூகம் சாதாரண சமூகம் இல்லை, ஒரு பெரிய ஒரு தொன்று தொட்டு வந்த ஒரு புனிதமான பெருமாள் கைங்கரியம் பண்ணுறதுக்குன்னே உருவாக்கப்பட்ட சமூகம். அந்த சமூகம் ஏன் இன்னைக்கு இப்படி ஒரு ரொம்ப பின்தங்கி போய் சொல்லக்கூடாது, பப்ளிக்காக இருக்கிறதுனால ஒரு மோசமான நிலைமை கூட போயிட்டு சொல்லலாம். ஆனால் ஒரு புனிதமான நம்மளுடைய சமூகம் இவ்வளோ ஒரு பின்னோக்கி போகிறதுக்கு உண்டான காரணங்களை அரைஞ்சி அதை மறுபடியும் நம்ம புனிதமாக்கி மறுபடியும் நம்ம அதை பழைய நிலைமைக்கு வரமோ இல்லையோ, இன்னும் கீழே போகாமல் இந்த நிலைமை நீடிச்சு இன்னும் கொஞ்சம் மேல் கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சிகள் நம்ம இறங்குறோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இறங்குவோம், பண்ணுவோம். இதை தொடர்ந்து பாருங்கள். இது நம்மளுடைய சமூகம் வந்து கடவுளுக்கு கைங்கரியம் பண்ண சமூகம் அப்படின்றதுக்கு உதாரணம், பெரிய உதாரணம்னு தெரியுமா? நம்ம எம்பிசி லிஸ்ட்டில் வந்திருந்தா கூட உயர்ந்த சமூகம். எம்பிசி லிஸ்ட்டுன்றது காரணம் வந்து நான் ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கேன், அது ஏன் வந்ததுன்றது. ஆனால் இது வந்து ஒவ்வொரு திவ்ய தேசத்துலேயும் நம்மளுக்கு தனியாக ஒரு வீதியே இருக்குது. சாத்தார வீதி, சாத்தானி வீதின்னு இருக்குது. ஐயான்றதான் நம்மளுடைய அடைமொழி, பேருக்கு போடுற அடைமொழி ஐயா தான். ஐயங்கார் எப்படி போடுறாங்கன்னா நம்ம ஐயா தான் நம்மளுக்கு அடைமொழி. அந்த ஐயான்ற பேரில் நிறைய வீதி இருக்குது. நம்ம ஒவ்வொரு திவ்ய தேசத்துலையும் வீதி இருக்குது. வேறு எங்கே இருக்கோ இல்லையோ, திவ்ய தேசத்தில் கண்டிப்பாக நம்மளுடைய வீதி கண்டிப்பாக இருக்கும். அது இன்றைக்கி இந்த நிலைமையில் அது மறைஞ்சு போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தில் இருக்குது, கும்பகோணத்தில் இருக்குது, திருமழிசையில் இருக்குது, சென்னையிலே இருக்குது, சென்னை மின்ட்டு ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. வரதையா தெருன்றது வரதா தெரு மாறி போயிட்டு என்ன கூட அது நம்மளுடைய தெரு தான், அது நம்மளுடைய சமூகத்தை சேர்ந்த தெரு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது.
நீங்கள் எங்கேயா பார்க்க முடியுமா? நம்மளுடைய உயர்ந்த குலம் இல்லைன்னா அந்த வீதி பேர் நம்ம பேர் வச்சுருக்காங்கன்னா எவ்வளோ உயர்ந்த குலம், எவ்வளோ தவிர்க்க முடியாத ஒரு இதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம சமூகத்தில் நான் நிறைய நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. நம்ம சமூகத்தை பற்றி என்னென்ன விஷயங்கள் நிறைய கேட்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களா இல்லையான்னு. நம்ம சாத்தாத பூண் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவன்றதான் பொதுவான கருத்தாக இருக்குது. ஆனால் அந்த சாத்தாதன்றதுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கோம், நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதை பார்ப்போம். நம்மளை பற்றி வெளிநாட்டுக்காரங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எந்த சமூகத்தை ஆராய்ச்சி பண்ணிருக்காங்களோ தெரியாது, ஆனால் நம்ம சமூகத்தை பற்றி கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ராபர்ட் சி லெஸ்டர்ன்றவர் ஆராய்ச்சி பண்ணி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு ஆங்கிலத்தில். அந்த ஆங்கில கட்டுரை பெரிய பிரபல்யம், அந்த காலத்தில் பிரபல்யமாக நிறைய போச்சு, நிறைய புக்கு பார்த்துருக்காங்க. அது தமிழாக்கம் பண்ணி பழைய சங்கம் சென்னையில் இருந்த மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் இருந்த சங்கம் வந்து தமிழாக்கம் பண்ணி வெளியிட்டு ஆங்கிலத்தையும் வெளியிட்டாங்க, தமிழையும் வெளியிட்டு கொஞ்சம் பேர் பார்த்தாங்க. இப்போ சமீபமாக சேலத்தில் முரளியில் ஒருத்தர் நான் சந்தித்தேன். அவரும் நான் ஒரு 5000 புக்கு கிட்ட நான் போட்டு கொடுத்தேன் சார், ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்னாரு. ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த புக்குக்கு. ஆனால் ரெஸ்பான்ஸுன்றது இதுதான். நம்ம ஒரு புத்தகத்தையோ ஏதோ விஷயத்தை கேட்குறோன்னா அதுக்கு உண்டான கமெண்ட்டை உரிய இடத்துக்கு கொண்டு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு அது அதை செஞ்சவங்களுக்கு ஒரு மன திருப்தி, செஞ்சதுக்கு ஒரு சரி, அது செஞ்சது ஒரு உபயோகமான காரியம், இல்லை உபயோகம் இல்லாத காரியம் நிறுத்திடுவோம், இல்லை உபயோகமான காரியம் மீண்டும் தொடருவோன்றதுக்கு ஒரு அந்த கமெண்ட்டு தான் அது அங்கே முக்கியமாக நிற்கிது. அவர் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவர் எனக்கு அந்த வந்து அந்த புக்கை அந்த ஆராய்ச்சி கட்டுரை தமிழாக்க எனக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்காரு. அப்படி யாராவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட அந்த பிடிஎஃப்பை நான் சாஃப்ட் காப்பியாக உங்களுக்கு அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்படி அந்த நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக உங்கள் நம்பர் அனுப்புறதுக்கு இருக்கேன். அவரும் அதுக்கு உரிய உதவி பண்ணுறதுக்கு இருக்கார். நம்ம சங்கம் அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தால் கூட நம்மளுக்கு உண்டான ஒரு சேனலை இதை வந்து நீங்கள் மேலும் மேலும் வளர்த்துக்கு உண்டான வழியை நீங்கள் காமிக்கணும். இதில் வந்து நம்மளுக்கு பஞ்சகச்சம் உண்டா இல்லையா, பூணூல் உண்டா இல்லையா, நம்ம அது மட்டுமே கிடையாது. கல்வெட்டில் நம்மளுடைய இப்போ பூர்வாச்சல் இருக்காங்கள, அதில் எத்தனை பேர் நம்ம சமூகம் சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இதே ஒன்றும் இல்லை, ஸ்ரீரங்கத்தில் வந்து நம்பெருமாளை எடுத்துகிட்டு போகும்போது 12,000 வைணவர் உயிர் நீத்தாங்கல்ல, அதில் எத்தனை பேர் அதிகப்படியான நம்பவங்க தான். அந்த மாதிரி சரித்திரம்லாம் அதில் இருக்குது. கோவில் ஒழுகுன்ற புக்கில் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸ்ரீரங்கத்தில் அந்த கோவில் ஒழுகு புக்கில் நம்மளை பற்றி அவ்வளோ உயர்த்தியாக பேசியிருக்காங்க. இன்றைக்கும் நம்ம இல்லாமல் சில கோயிலெல்லாம் நம்ம இன்றைக்கும் நம்ம இல்லாமல் சாவி திறக்க முடியாது, அந்த அளவுக்கு பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. ஸ்ரீரங்கம் நம்ம கையில் இருந்தது, மெது மெதுவாக அதை நம்ம இழந்துட்டோம். ஜீயர் பட்டம் நம்ம நிறைய இருந்திருக்கு, மடம் அதாவது அந்த அதெல்லாம் நம்ம இழந்திருக்கோம். ஆனால் நம்ம இதில் சில பேரில் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப அதாவது வைஷ்ணவத்தில் விஷயம் தெரிஞ்சவங்க நம்ம ஒன்றும் இல்லை. ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்துக்கு தமிழாக்கம் விளக்க உரை எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? முதல்ல எழுதுன நம்பவங்கள தான்.
சுதந்திர அம்மன் ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க. அவங்க தான் தமிழாக்கம் பண்ணி எழுதியிருக்காங்க. யாராக எழுதியிருக்காங்களா கேளுங்க. அந்த புக்கு இன்னும் பாவம் எழுதியிருக்காங்க, ஆனால் அது எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் அவங்க சேல்ஸுக்காகலாம் எழுதலை, அது நிச்சயமாக தெரியும். அவங்க வந்து ஆத்ம திருப்தி, வைணவத்தை பரப்பணும், அந்த ஒரு இதுக்காக அவங்க எழுதியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அந்த விஷயம்லாம் யாருக்கு தெரியும்? அந்த மாதிரி நம்ம இதில் எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். பார்க்க போகிறது நான் மட்டும் காரணம் இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் ஷேர் பண்ணி அதை எல்லாருக்குமே தெரிவித்து நம்மளுடைய சமூகம் இன்னும் மேலும் மேலும் நல்லா ஒரு மேல் மேலும் வளரணும். அதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்கிறதுக்கான ஒரு முயற்சியை நான் எடுத்திருக்கேன், அடியேன் எடுத்திருக்கேன். அது நீங்களாம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. அடியனுடைய எல்லாம் சேர்ந்து இந்த முயற்சிக்கு உறுதுணை நிற்குமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த வீடியோ சந்திப்போம். நிறைய விஷயங்களை பார்ப்போம். தொடர்ந்து வரலாறு எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் போக போக ஆச்சரியப்படுவீங்க. மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது வந்து கமெண்ட்டு போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், இதை வியூ பண்ணணும், இதை ஷேர் பண்ணி வியூ பண்ண வைக்கணும். அப்போ தான் இதுக்கு உண்டான முயற்சி பலிக்கும். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.